பேச்சு வார்த்தைகள் எப்படி எப்படி வார்த்தைகள் கொடுக்கணும், எப்படி எப்படி பேசணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தான் இல்லைன்னா பெரியவா என்னோட பேசிட்டு இருந்தா, பெரியவாட என்னோட பேசிட்டு இருந்தாம்பா, நான் சொல்கிறத கேளுங்க நீங்கள். நான் கூடவே இருந்திருக்கேன். பெரியவா பேசினது குறைச்சல், இவங்களா போய் வாய் கொடுத்தது தான் ஜாஸ்தி. இத்தனை நாள் பெரியவா என்கிட்ட பேசிட்டு இருந்தாம்பா, ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் எப்படி லோகத்தை நடந்துட்டு இருந்தார், எப்படி செஞ்சுட்டு இருந்தார்னா, கன்சிடரேஷன் ஃபார் அனதர்ஸ் ஃபீலிங்ஸ், அதுதான் அவர்கிட்ட பெரிய விஷயம். உதாரணம் என்னென்னா, எந்த ஊர்? ஸ்ரீரங்கம். பல்லாக்கு வருது, பெரியவா வெயிலில் நடந்து வரார். மடத்தை சேர்ந்த ஒருத்தர், பெரியவாளுக்கு ரொம்ப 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 முக்கியம், மடத்துக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, பெரியவா பல்லாக்கில் ஏறிடுங்கோ. பெரியவர் வந்து அப்படியே பார்த்துட்டு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு விருத்தர், வயசானவர், நல்ல நாமங்கள்லாம் போட்டுட்டு ஒருத்தர் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி போகணுன்னு வந்தார். தாங்களையே இந்த வெயில் எப்படி வரலாமா அப்படின்னு கதறினார். பல்லாக்கில் ஏறிண்டு போகணும், நடந்து போகலாமா அப்படி அப்படின்னு கதறினார். பெரியவர் என்ன பண்ணார், முதல்ல ஒருத்தர் சொன்னாரா, அவரை கூப்பிடுன்னார். இந்த கூட்டத்துலேருந்து அவர் கூப்பிட்டு வந்தது. வந்தோடனே, நீ சொன்ன, நான் சரி அப்படின்னு நான் மட்டும் வந்துட்டேன், வயசானவர் சொல்கிறார், நான் இப்போ ஏறிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டார். இதுதான் வாழ்க்கைன்னு நம்ம கத்திக்க நம்ம லோகத்தில் எப்படி பழையணுங்கிறத கத்தி கொடுக்குறார். நமக்கு கத்திக்கிறது பக்கம் இல்லை. பெரியவானோட பேசினா பெரியவாளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறதுல நம்ம ஜென்மா போயிடுத்து, அவ்வளோதான். ஒரு நாளும் அவர் வந்து இன்னொருத்தனை வந்து ஒரு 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 வார்த்தையை சொன்னேன் அலட்சியப்படுத்தினதுங்கிறது கிடையாது. அதை பற்றி ஒரு விசாரித்து இப்படி இருக்கலாம்ப்பா, இப்படி வேண்டாம்ப்பா, இப்படி இருக்கலாம்ப்பான்னு பதில் சொல்லுகிற வழியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் நெறிமுறையில் இருந்தவர் எப்படின்னு கேட்டால், பிரகலாதன் சொன்னதுதான் எனக்கு என்றைக்குமே ஸ்லோகம் ஞாபகம் வரும். ஏன்பா உனக்கு இவ்வளவு கஷ்டப்படுத்தின, நீ எல்லாத்தையும் தப்பிச்சுன்னுட்டே, என்ன பிரபாவம் உனக்கு? ஏதாவது ஜபம் கிபம் பண்ணியா, மந்திர உபாசனையா, இல்லை சித்தியா, என்ன உனக்குன்னு கேட்டார். இது எல்லாருக்குமே உண்டேப்பான்னா ஈஸியாக பிரகலாதன் ஈஸியாக சொல்லிட்டார், எல்லாருக்குமே உண்டே, என்ன எல்லாருக்கும் உண்டு அப்படின்னார். நான் இருக்கிறபடி சொல்லிடுறேன், சோகம்னா பாபமிச்சாமி ந கரோமி வதாமி வா. நான் பாபத்தை விரும்புறதில்லை, இன்னொருத்தருக்கு சொல்றதில்லை, நினைக்கிறதும் இல்லை. சோகம்னா பாபம் இச்சாமி, நான் விரும்புறதில்லை, எனக்கு அந்த கெடுதல் நினைக்கணும் நான் விரும்புறதில்லை. ந கரோமி செய்யறதும் இல்லை, வதாமி வார்த்தையிலையும் சொல்றதில்லை. எப்படி இருக்க முடியுதுன்னா, சர்வபூத எல்லாருடைய ஹிருதயத்திலையும் மகாவிஷ்ணு இருக்கார், ஈஸ்வரன் இருக்கார்னு நினச்சிக்கிறதுனால என்னால் இருக்க முடியுதுன்னார். அந்த மாதிரி தன்னுடைய சொரூபத்தை சகல பிராணிகள்டையும் பார்த்ததுனால அவரால் எப்படி இருக்க முடிஞ்சுதுன்னு கேட்டால், ஒத்தரையும் அவரால் தோஷம் பண்ண முடியும். சர்வ ஜனங்களும் நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறத தவிர அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு நாள் சொன்னார், நான்